Palladam Tiruppur main ரோட்டிலிருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவில் DTCP அப்ரூவலுடன் அனைத்து பாதுகாப்பு அம்சங்களும் நிறைந்த கேட்டட் கம்யூனிட்டி வெற்றிவேல் அவென்யூ.
அகில உலக தேசிய தேவாங்கர் முன்னேற்ற கழகத்தின் லோகோ மற்றும் கொடி அறிமுக விழா பெருமாநல்லூர் அருகே கணக்கம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் மகாலில் தேசிய தேவாங்கர் முன்னேற்ற கழகத்தின் மாநில ஆலோசனை குழு தலைவர் ஆர். ஆசைத்தம்பி தலைமையில் மாநில நிறுவன தலைவர் டாக்டர் பி. ஜீவன்குமார், மாநில பொதுச் செயலாளர் கி. முத்து கருப்பணசாமி முன்னிலையில் நடைபெற்றது. துணைத் தலைவர் ப. வேலுசாமி, மாநில துணைச் செயலாளர் ஏ. மல்லிகார்ஜுனன், ஹிந்தி பண்டிட் மாநில பொருளாளர் எஸ். ஜெயராமன், மாநில இளைஞரணி தலைவர் சுரேஷ்குமார், மாநில மகளிர் அணி தலைவி ஆசிரியை கோமதி பிரியா மற்றும் மாநில நிர்வாக குழு உறுப்பினர்கள் Mahendran, P. Bommannan, Venkatesh, V. Vellingiri Sivakumar, Ramakrishnan, Aarthi opticals, R. R. Ramaraj, Elangovan, Boomathi, Kamalaveni, Gurunathan, Koduvai Kathirvel, Kochar Nagaraj மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் செய்தியாளர்களிடம் மாநில நிறுவன தலைவர் ஜீவன்குமார் பேசுகையில், தமிழக அரசு விசைத்தறிகளுக்கு முன்னுரிமை கொடுப்பது போல கைத்தறி நெசவாளர்களுக்கும் அரசு சலுகைகள் வழங்கிட வேண்டும். கைத்தறி நெசவாளர்களுக்கு தனித்தனி நல வாரியம் அமைக்கப்பட வேண்டும். கைத்தறி தொழில் செய்யும் பெண்களுக்கு அரசிடமிருந்து அதிகமான மானியம் வழங்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர்.
நாம் மட்டும் நினைச்சிட சார்ந்து நம்ம ஆளுங்க எல்லாருமே சரி, ಎಲ್ಲೆಲ್ಲೆಲ್ಲ ನಮ್ಮ ಆಳುಗಳು ಇದ್ದಾರೋ ಎಲ್ಲರನ್ನು ಕೂರಿಸಿ ನಾವು வெற்றிகரಂಗೆ முன்னாடி ಬಂದು ನಿಲ್ಲಬೇಕು. இதுதான் என்னோட ஆசை.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.